Good evening, my name is Shiva from dedicated Airtel relationship team. How may I assist you?
Hello, வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
சார், இப்போ நான் எதுக்கு கால் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ப்ராட்பேண்ட் நெட்வொர்க் இஷ்யூ சம்மந்தமாக மல்டிபிள் டைம்ஸ் கால் பண்ணியிருக்கீங்க எங்கள் டீமுக்கு. வெயிட் பண்ணுங்க, ஆல்ரெடி எஸ்கலேட் பண்ணியிருக்காங்க ஹையர் லெவலில் தான்.
சரி.
உங்களுக்கு டெக்னிக்கல் டீம் வந்து இப்போ வரைக்கும் யாரும் காண்டாக்ட் பண்ணவே இல்லைங்களா?
இல்லைங்க சார்.
இது அஜய்ன்ற இன்ஜினியர் தான் உங்களுக்கு அசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஷெட்யூல் படி நேற்று இந்த இஷ்யூ ரிசால்வ் அஜய் டெக்னீஷியன் நேம் வந்து மிஸ்டர் அஜய்னு அசைன் பண்ணியிருக்காங்க.
யாருங்க சார்? அஜய்ங்களா?
ஆக்சுவலாக நேற்றைய ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க சார்.
எப்போ சார்? எப்போ அசைன் பண்ணியிருக்காங்க சார்?
இது நேற்று ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க சார், ஓகேங்களா?
நேற்று ஷெட்யூலுங்களா?
நேற்று ஒரு டிக்கெட் ரைஸ் 5:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக.
எத்தனை மணிக்கு சார்?
பட் அவங்க சொல்லுறது டிலே இருக்குன்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் யாருமே உங்களுக்கு கால் எதுவும் பண்ணவே இல்லைங்களா டெக்னிக்கல் டீமில்?
எதுவும் பண்ணலைங்க சார். எனக்கு மெசேஜ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, நேற்று வந்தது பாலகிருஷ்ணன் அப்படின்ட்டு ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இன்னைய டைமுக்கு ஒரு 10 to 11 o'clock வருவார் அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு எனக்கு.
சார் சர்வீஸ் ரிக்வஸ்ட் ஐடி எதுவும் இருக்குங்களா?
இருக்குது சார், இருக்குது சார்.
ஐடி சொல்லுங்கள்.
சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா?
சொல்லுங்கள் சார்.
11000467808.
இந்த டிக்கெட்டுக்கு தான் அஜய்ன்ற இன்ஜினியர் ஆக்சுவலாக இங்கே அசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் நம்பர் எதுவும் வரலீங்களா? அஜய்ன்ற பேரை சொல்லி எதுவுமே வரலீங்களா?
அஜய்ங்கிற பேர் எதுவும் வரலைங்க சார்.
இதோட மேக்ஸிமம் அண்ட் ஃபைனல்.
இல்லை, ஆக்சுவலாக நேற்று இந்த மெசேஜ் வந்திருக்கு சார். சரி, இன்னைக்கு வருவாங்க அப்படின்ட்டு நானும் இருந்தேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் அப்போ ஒரு ஈவினிங்காக ஒரு 6 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் கால் பண்ணேன் அந்த நம்பருக்கு. அவர் ஆக்சுவலாக அந்த பாலகிருஷ்ணங்கிறவர் எடுத்தார்.
சரிங்க சார்.
எடுத்துட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு நீங்கள் அலாட் பண்ணியிருக்கீங்க, எப்போ சார் வரீங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா எனக்கு, சார் நான் இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு சரியாக வேலை தெரியாது அப்படின்னு சொன்னார்.
சொல்லுங்கள் சார். ஓகே, இது பாலகிருஷ்ணன் அவர் சொன்னாருங்களா?
ஆமாம், பாலகிருஷ்ணனுங்கிறவர் சொன்னார்.
ஓகே
எனக்கு அதை கேட்டு எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா வேலை தெரியாத எப்படி சர்வீஸ் இன்ஜினியராக கொஞ்சம் அசைன் பண்ணுவாங்க, எப்படி என்னன்ட்டு கேட்டேன் நான் அவர்கிட்டயே. அப்புறம் அவர் வந்து என்னன்னா, பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்துருப்பாருட்டுக்கு அவர்கிட்ட வந்து மொபைலை கொடுத்துட்டாரு.
okay
இந்த மாதிரி வந்து ப்ராட்பேண்ட் கேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மொபைல் அங்கே அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
okay okay okay
நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டு நாங்கள் வந்துடுறோம், இன்னைக்கு ரிசால்வ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னார்.
okay okay, புரியுது
அதுக்கப்புறம் யாரும் வரல, இது வரைக்கும் யாரும் வரல. இதுக்கு மேலே யாரும் வரமாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. கண்டிப்பாக ப்ரையாரிட்டிஸ் பண்ணி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். அண்ட் அந்த பாலகிருஷ்ணன்றவரோட நம்பர்
சார் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னா எப்படிங்க சார்? இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. கொஞ்சம் டைம் கொடுங்கன்னா எப்படி சார்? நான் ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட், ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் எப்போ ரைஸ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுங்களா? எப்போன்னு சொல்லுங்கள். நீங்கள் பாருங்க, ஹிஸ்ட்ரியில் எடுத்து பாருங்கள்.
28ஆம் தேதி பண்ணியிருக்கீங்க சார்.
28ஆம் தேதி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு 27ஆம் தேதி நெட்டு கட் ஆயிடுச்சு.
ஓகே
இதுக்கு ஆக்சுவலாக பிரச்சனை என்னன்னு தெரியுங்களா? அந்த நெட்டு கட் ஆனதுக்கு நான் அதையும் சொல்லியிருக்கேன். அதை எதாவது நோட் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு பாருங்கள்.
ஓகே, வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
பாருங்கள். ஏன்னா நீங்கள், நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் என்ன பிரச்சனைன்னு நான் சொல்லியிருக்கேன். இதுதான் பிரச்சனை இங்கே நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர்த்துட்டு சொல்லியிருக்கேன். பாப்போம், நீங்கள் எப்படி கரெக்டாக வேலை செய்கிறீங்களா இல்லை என்னன்னு கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா இல்லை சும்மா டைம் பாஸ்க்கு ஏதாவது நோட் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து பிரச்சனை என்னன்ட்டு பார்க்கணும் சார், கிரவுண்டில் வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. இல்லை சார், நீங்களாம் வந்து பார்க்க வேண்டாம், ஆக்சுவலாக பிரச்சனை நான் என்னன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை சொல்லியிருந்தேன் நான்.
புரியுது புரியுது சார். வெயிட் பண்ணுங்க, செக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் டிலே அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் மென்ஷன் ஆயிருக்குங்க சார். ஓகேங்களா?
இன்ஸ்டாலேஷன் டிலேன்ட்டு ஆ
அவங்க பாக்ஸ் அப்கிரேடேஷன் ஒன்று, அதை பற்றி பேசியிருக்கீங்க. ஒரே நிமிஷம்.
ம்
பட் இந்த நெட்ஒர்க் வந்து எதனால இஷ்யூன்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணலைங்களா?
மற்றபடி உங்களுக்கு செட்டப் பாக்ஸ், ஒரே நிமிஷம் சார், செட்டப் பாக்ஸ் இஷ்யூ ஆயிருக்கு, இன்ஸ்டாலேஷன் இஷ்யூ ஆயிருக்கு, அதெல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நீங்கள் ரீஃபண்ட் கேட்டது அதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 24 ஹவர்க்குள்ள ரெசல்யூஷன் டைம் அப்பவுமே கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து 31 ஜூலைல பேசினது.
ம்
இந்த நெட்ஒர்க் இஷ்யூ வந்து எதனால ஆச்சுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணல. மற்றபடி உங்களுக்கு மற்ற கேஸ் இன்ஸ்டாலேஷன் டிலே அதெல்லாம் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க கம்ப்ளீட்டாகவே.
மென்ஷன் பண்ணல. அந்த இது நான் ஆக்சுவலாக ரீசன் சொல்லியிருந்தேன், எதனால் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதை மென்ஷன் பண்ணல, அப்படி தானே சார்?
நெட்ஒர்க் இஷ்யூக்கு சொல்கிறீங்களா?
ஆமாம் சார்.
நெட்ஒர்க் இஷ்யூக்கு பர்டிகுலராக அதை மென்ஷன் பண்ணல. மற்றபடி இன்ஸ்டாலேஷன் பெண்டிங் பேசியிருக்கீங்க, அதெல்லாம் இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செட்டப் பாக்ஸ் அப்கிரேடேஷன் டிலே ஆயிருக்கு, அதெல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் ம் சரிங்க சார். சரி சார்,
ப்ராட்பேண்டில் சர்வீஸ் ரிக்வஸ்ட் டிலே மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போ நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பிரச்சனை என்னன்னு சொல்கிறேன். நான் கேபிள் பிஞ்சு போய் ரோட்டில் கிடக்கு சார், புரியுதுங்களா?
சொல்லுங்க சார். ஓகே, ப்ராட்பேண்ட் வருதுங்களா?
இதை நான் நிறைய பேர்த்திட்ட சொல்லிட்டேன். ப்ராட்பேண்ட், ஆமாம், ப்ராட்பேண்டோட கனெக்ட் அந்த ஒயர் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து பிஞ்சு போய் கிடந்தது, சரிங்களா?
வைஃபை. ஓகே ஓகே, சரிங்க.
அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஸ்வின்னு ஒரு இன்ஜினியர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு அலர்ட் பண்ணாங்க.
Okay okay
ஆக்சுவலாக அவர் வந்திருந்தாரு. வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் அவர் வந்திருந்தார். ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசி ரொம்ப அக்கப்போர்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வந்திருந்தாரு. அடுத்த நாள் வந்திருந்தாரு. என்னன்ட்டு கேட்டேன், என்ன பிரச்சனை சார்னா கேபிள் பிஞ்சு கிடக்கு சார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
okay okay
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கேபிள் கனெக்ட் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி சரி பண்ணுங்க சார், சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னா அப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கே நான் பார்த்தேன், என்ன பண்ணாருன்னா அந்த cable அப்படியே சுருட்டி நம்ம பக்கத்துல வீட்டு பக்கத்துல இந்த ஒரு வால் இருக்கு சார், சோறு ஒன்று இருக்கு, அந்த சோத்துக்கு அந்தாண்ட தூக்கி போட்டாரு அப்படி.
okay okay okay
ஸோ அது வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கு. அவர் ஆக்சுவலாக அன்னைக்கு வந்தவர் வந்து அங்கே போய் இன்ஃபார்ம் பண்ணாரா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி அந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி கேபிள் வந்து கட் ஆயிருக்கு, ஸோ நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கணும் இல்லை அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல, இல்லை கேபிள் மாற்றணும்னு சொன்னாருன்னு தெரியல, இல்லை என்ன சொன்னாருன்னு இன்ன வரைக்குமே தெரியல.
okay,
அவங்களுக்குமே ஆக்சுவலாக டெக்னிக்கல் டீமுக்கே எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க இருக்க டெக்னிக்கல் டீம் வந்து தீயா வேலை செய்யறவங்க.
புரியுது சார்.
ஸோ அதனால அவங்க தெரிஞ்சிருந்தா வந்திருப்பாங்க, இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த அஸ்வினுங்கிறவர் வந்து இன்னும் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவர் எங்க போனாருன்னு தெரியல. இது எப்ப கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் இருக்குங்களா சார், இன்ன வரைக்கும் இந்த பிரச்சனை ரிசால்வ் ஆகல.
புரியுது.
நானும் நிறைய பேர்த்திட்ட அவங்ககிட்ட பேசிட்டேன், நிறைய சூப்பர்வைசர்கிட்ட பேசிட்டேன். ஒரு 5-6 டைம் எல்லாமே 24 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ்ல சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டே இருக்காங்களே தவிர இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் இன்னும் சரியாகல.
ஒரு நிமிஷம்
இதே தானே சார் டெய்லியும் சொல்லிட்டு இருக்கீங்க.
சார், புரியுது நீங்கள்.
28ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 5th 5ஆம் தேதி வரைக்கும் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 28, 29, 30, 31, 1, 2, 3, 4, 5, இன்னையோட 9 நாள் ஆகுது சார். அப்போ 9 நாள் ஆகுது அப்படின்னா ஒரு பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள், 30 நாள்ல கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 10 நாள் எனக்கு இன்டர்நெட் இல்லை. நான் எதை நம்பி ஏர்டெல் வாங்கினேன்னு எனக்கு தெரியல. இப்படி இருந்தா நான் எப்படி சார் உங்க சர்வீஸை வந்து நான் கண்டினியூ பண்ண முடியும்?
ஓகே,
ஏன்னா இதனால எனக்கு என்னோட வேலையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கே சார். ப்ராட்பேண்ட் நம்பி தான் நம்ம வந்து ஒர்க் பண்றோம். ப்ராட்பேண்ட் வந்து சும்மா நம்ம ஒரு அளவுக்காக வீட்டுக்கு வாங்கி வைக்கல, புரியுதுங்களா?
சார். புரியுது புரியுது சார்.
இதில் நமக்கு யூசேஜ் இருக்குது, அதனால் வாங்கி வைக்கிறோம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு கண்டினியூஸாக 9 நாள் வந்து நான் இன்டர்நெட்டே இல்லாமல் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா இப்போ என்னோட வேலை வந்து எப்படி எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்ட்டு நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இப்போ இந்த சுச்சுவேஷன் உங்ககிட்ட மொபைலே இல்லாமல் 10 நாள் நீங்கள் உங்களால் இருக்க முடியுமா?
இல்லை சார், அது கம்ப்ளீட்டாக புரியுது. அது யாருனாலும் இருக்க முடியாது சார், நாங்கள் இல்லைன்னு சொல்லல.
யாருனாலும் இருக்க முடியாது. இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க நீங்கள்.
புரியுது சார்.
ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கோம், ஒரு ஒர்க்கில் இருக்கோம்.
எல்லாமே
அப்படிங்கும்போது எங்களுக்கு இன்டர்நெட் கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால தான் நாங்கள் ப்ராட்பேண்ட் வாங்குறோம். இப்போ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா எப்படி சார் அது?
இல்லை சார், புரியுது. பட் லைக் ஒன் ஃபைனல் டைம் கொடுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கீங்க, புரியுது. பட் அது மாதிரி ரிப்பீட் ஆகாதுன்னு நாங்கள் ரிக்வஸ்ட்.
அப்புறம் இவங்க ஆக்சுவலாக இவங்க ஏன் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றாங்க? வந்து பண்ண சார், ஒயர் பிஞ்சு தொங்குது, புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், இப்போ கூட நான் சொல்கிறேன் பாருங்க.
புரியுது புரியுது
பிரச்சனை என்னன்னா ஒயர் அங்கே ரோட்டில் தொங்கிட்டு இருக்கு, அந்த போய் இல்லை இதை நானே பண்ணிக்கிட்டீங்களா?
புரியுது சார். அது கண்டிப்பாக ரிப்பீட் ஆகாது சார். ஒன் ஃபைனல் டைம்.
அந்த இது ஒயரை கனெக்ஷன் பண்ணுறதை நானே பண்ணிக்கிட்டீங்களா? டூல்ஸ் இருக்குது, ஃப்ரெண்டு ஒருத்தர் வச்சிருக்காப்புல, அதனால நானே பண்ணிக்கிட்டுங்களா?
அப்படி இல்லை சார், ஆல்ரெடி எஸ்கலேட் பண்ணியிருக்கோம் சார். அதனால தான் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். ப்ராப்பரான டெக்னீஷியன் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம் தான்.
இல்லை சார், நீங்கள் வேணாம், நீங்கள் பண்ண வேணாம், ஏன்னா நானே பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் பண்ணுறதுனால உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும்.
அப்படி இல்லை சார்,
விடுங்க, அவர் கஸ்டமரே அவரே பண்ணிக்கிறேன்ட்டாரு, நம்ம போக தேவையில்ல அப்படின்னு நீங்கள் இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி இல்லை சார், அப்படி கிடையாது சார். நாங்கள் ஆல்ரெடி எஸ்கலேட் பண்ணியிருக்கோம். கிளியர் பண்ணி தரோன்றதுக்காக தான் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம்.
கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி தரேன் தரேன் தான் சொல்லிட்டு இருக்கீங்க தவிர, மொபைல் நம்பர் ஒன்று கொடுத்தோம்னா அந்த நம்பர் கொஞ்சம் கால் பண்ணி பாருங்க. ஆள் லைவ்ல இருக்காரா என்னன்னு பார்ப்போம்.
அப்படி இல்லை சார், அது ஷிஃப்டிங் ஹவர்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். ஒர்க் பண்ணதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லல, அவங்களுக்குன்னு ஷிஃப்டிங் ஹவர்ஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க.
சரிங்க சார். இல்லை இல்லை புரியுது. இப்போ இல்லை சார் புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவர் வரலான்னு தானா நாளைக்கு கூட வரட்டும். இல்லை அவர் கால் பண்ணி பாருங்க, அவர் லைவ்ல இருக்காரா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ எடுத்து ஒரு ஆன்சராவது பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
எல்லாம் போயிட்டு
கட் ஆகுதா சார், இல்லை ஒரு லைன் பிக் பண்ணலீங்களா?
இல்லை, அது லைன் போயிட்டு அது கட் ஆகுது, சவுண்ட் மட்டும் வந்து கட் ஆகுது ஆக்சுவலாக.
ம் சரிங்க சார். இதுக்கு மேலே நான் ஒன்றும் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை சார். கொஞ்சம் நீங்களே பாருங்கள். ஏன்னா ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியுது இப்போ நம்ம கம்பெனி எந்த லெவலில் இருக்குது, எப்படி என்னென்னு தெரியுதுங்களா உங்களுக்கு?
இல்லை சார், புரியுது, கண்டிப்பாக புரியுது சார். அது கண்டிப்பாக கிளியர் ஆகும் சார்.
இப்போ ஏன்னா அந்த அஜய்ங்கிற ஒரு அவர் தான் அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஆள் அவர்கிட்ட வந்து கேட்டுக்கலாமே, என்னப்பா நீ அந்த ஏரியா போனியா, போய் பார்த்தியா?
சரி சார். இல்லை சார், இது ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட் இஷ்யூ சார், ஓகேங்களா?
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, போய் பார்த்தியா, என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் டீம் அவர்கிட்ட கேட்டுக்கலாமா கேட்கக்கூடாதுங்களா?
புரியுது. ப்ரீவியஸாக வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனது உங்களுக்கு வேற, இது வேற, ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணது நேற்று அசைன் பண்ணியிருக்காங்க. நேற்று நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்க ஒரு டிக்கெட், சரிங்களா? அதுக்கு தான் அஜய்ன்றவரை அசைன் பண்ணியிருக்காங்க.
அது எதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, நான் நேற்று எதுக்கு நான் டிக்கெட் ரைஸ் பண்ணேன்னு ஒரு வாட்டி கேளுங்க நீங்கள். நான் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
புரியுங்களா?
எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. எப்படி தெரியுமா வந்துச்சுங்க?
Okay okay
உங்களோட அதாவது உங்களோட ப்ராப்ளம் வந்து has been resolve, புரியுதுங்களா?
okay okay
If okay, if yes அப்படின்னா 1 ரிப்ளை பண்ணுங்க, நோ அப்படின்னா 2 ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்து.
okay
இந்த மெசேஜை பார்த்துட்டு நான் எப்படி எவ்வளோ ஷாக் ஆனேன் தெரியுங்களா? என்னடா பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது, ஆனால் மெசேஜ் வந்து your problem has been ரிசால்வ்டுன்னு வருது, யாரா இங்கே வந்து வேலை பார்த்தா நம்மள இல்லாமல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
புரியுது சார், புரியுது.
மெசேஜ் உங்கள் சைடு ஏர்டெல்லேருந்து எனக்கு மெசேஜ் வந்து, அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நான் வந்து ஏர்டெல் ஆப்புக்குள்ளே போயிட்டு மறுபடியும் சேட் பாக்ஸில் நான் மறுபடியும் டிக்கெட் ரைஸ் பண்ணுறேன்.
புரியுது.
புரியுதுங்களா சார்?
நம்ம அது மாதிரி புரியுது புரியுது.
எனக்கு எதுக்கு இந்த மெசேஜ் அனுப்புனீங்க அது சொல்லுங்கள் first. Your problem has been resolved அப்படின்னு எதுக்கு மெசேஜ் பண்ணீங்க?
அது நம்ம டெக்னிக்கல் டீம் தான் சார் எஸ்கலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க ரீசன் நீங்கள் பர்டிகுலராக இதை மென்ஷன் பண்ணல அவங்க, எங்களை ரெசல்யூஷன் கோடை வந்து பேக்.
அஜய்ங்கிற வந்து செட்டில் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு பிரச்சனையே முடியல, ஆனால் பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு எனக்கு மெசேஜ் வருது.
எஸ் சார், இதுதான் சார், இது 28ஆம் தேதி டிக்கெட் ரைஸ் பண்ணுறேன்.
அப்போ அந்த டிக்கெட்டை இல்லை அந்த அஜய் இல்லை அஸ்வின்ங்கிற பர்சனை எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க? அப்போ பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு அங்கே போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காப்லையா அவரு?
அவர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் அண்ட் டீம்லேருந்து இஷ்யூ ரிசால்வ் ஆயிருக்குன்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க சார்.
பேக் அண்ட் டீம்லேருந்து இஷ்யூ வந்து ரிசால்வ் ஆயிருக்குன்னா எப்படி?
28ஆம் தேதி நீங்கள் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
புரியல சார். பேக் எண்டில் என்ன பண்ணாங்க வேலை?
பேக் எண்டில் இன்டர்னலாக அவுட்டேஜ் இருந்திருக்குங்க சார். ஓகேங்களா? இன்டர்னல் அவுட்டேஜ்ன்றது உங்கள் மோடமில் அவுட்டேஜ் தான் ஐடென்டிஃபை ஆயிருக்குன்னு தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்திருக்கீங்க.
ஆ
அது பேக் எண்டில் பண்ணி போட்டிருக்காரு. அதை தவிர்த்து அவர் வேறு எதுவும் ஸ்டேட்மெண்ட் இங்கே மென்ஷன் பண்ணல.
ஆ இல்லை சார், அந்த அஸ்வினுக்கு தான் தெரியுமே இங்கே ஒயர் வந்து கட் ஆகிருக்கிறது அவருக்கு தெரியும்.
அவங்க அந்த மாதிரி எதுவும் ரிப்போர்ட் பண்ணலைங்க சார். சாரி, இல்லைன்னா ஃபர்தராக அவங்க மேலே தான் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை
அவர் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
இருங்க சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. 08045778838.
அஸ்வினிங்களா அவர் பேர்?
இவர் பேர் வந்து அஸ்வின். இப்போ இவர் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து பிரச்சனை என்னன்னு பார்த்தாப்புல, பார்த்துட்டு அப்புறம் இவர் போயிட்டு அங்கே என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரியல. அப்புறம் இந்த மாதிரி வந்து அப்புறம் பிரச்சனை ரிசால்வ்டுன்னு போட்டிருந்தா அப்புறம் நான் எப்படி சார் இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம் நீங்களே சொல்லுங்கள்.
ஒரு எல்லாமே நாங்கள் மென்ஷன் தான் பண்ணி மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ராப்பராக சப்போர்ட்.
ரேட்டு அதாவது ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஆளுங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு
நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறத போய் இப்போ நீங்களே உங்கள் ஆளுங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க நீங்கள்.
சார், உங்களுக்கு
புரியுது சார், என்னோட பிரச்சனை எல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா சார்?
எஸ் சார், கண்டிப்பாக சார்.
கொஞ்சம் பார்த்து ரிசால்வ் பண்ணி கொடுங்க. ஏன்னா பாருங்கள், நீங்கள் உங்கள் கண் முன்னாடியே எவ்வளோ எப்படி நடக்குது பாருங்களேன், எவ்வளோ ஃபோர்ஜரி நடக்குது பாருங்க.